அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள மாத பலன்களை தான் ரொம்ப முக்கியமாக பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான பெயர்ச்சிகள், இல்லை மூணு முக்கியமான பெயர்ச்சிகள் நடக்கின்றது. அதில் முதல் வந்து சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். பதிமூன்றாம் தேதி பதினான்காம் தேதி கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறது. அதனால சூரியன் Kanni ராசிக்கு சென்று விட்டார். அதுல ஒரு நாள் முன்னாடி புதனும் சென்று விட்டார். ஸோ சூரியன் புதன் ரெண்டு பேருமே வந்து ஆஹ், Kanni யில உட்கார சனி வக்கரமாக பார்வை பலத்தை கொடுக்கறதுனால இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் மூன்று ராசிகளுக்கு செம்ம ப்ரெஷரா இருக்கும். எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷர்னு சொல்ற மாதிரி சில இடங்கள அட்டி உத சண்டை அந்த அளவுக்குலாம் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில இடங்கள்ல வேலையில பயங்கர ப்ரெஷர், தாங்க முடியாத சண்டை, சம்டைம்ஸ் சின்ன சின்னதாக அடிபடுறது. அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்க்கு அதிகமான பாதிப்புகள், கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு, அதுவும் எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் சார்ந்த நபர்கள், டாக்டர்ஸாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகம். ஸோ இந்த மாதத்துல பதினான்காம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதுக்கு முன்னாடியே நடக்க ஆரம்பிச்சிருவோம் வைங்களேன். இப்ப என்னன்னா, அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் சண்டை, அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் வாக்குவாதம். கவர்மெண்ட் வந்து செம ப்ரெஷரை பார்க்குங்க. சின்சியரா சொல்றேன், இந்த பதினஞ்சு நாள் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் கவர்மெண்ட் அப்படியே ஒண்ணுமே புரியாது, என்ன பண்ணுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் வந்து கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு ஏற்படும். கவர்மெண்ட்டுக்கே சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஐந்தாம் தேதி ஓணம் பண்டிகை. அனைவருக்கும் ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். சூப்பரா அவியல் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. எட்டாம் தேதி மகாலய பட்சம் ஆரம்பம். மகாலயம் அப்படின்னு சொன்னா முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் செய்யக்கூடிய பதினைந்து நாட்கள். முக்கியமான நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள் எதுவுமே பண்ண முடியாது. ஓன்லி பித்ருக்கள் சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி மகாபரணி, இருபத்தி ஓராம் தேதி மகாலய அமாவாசை. இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து மகாலய அமாவாசைக்கு தான். ஸோ அது முடிஞ்சதுன்னா நவராத்திரி ஆரம்பம். ஸோ இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஃபுல்லாக வேலை இருக்கக்கூடிய ஸ்தானம் தான். எல்லா இடத்துக்கும் இந்த மாசம் ஃபுல்லாவே வந்து முன்னோர்கள் சார்ந்த விஷயங்கள் தான் வேலை செய்யும். ஸோ இந்த ஒரு மாசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹைலைட் அப்படின்னு சொன்னா மீனம் தான் இப்போ. ஏன்னா சனி வக்கரத்துல உட்காந்துருக்கு, திரிகோணத்துல சூரியன் புதன் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் புரட்டாசி மாசம் ஆரம்பிக்கிறது. அதுல போய் சூரியன் புதன் சேரும். கணவனா இருந்தால் மனைவிக்கு டென்ஷன், மனைவியா இருந்தால் கணவருக்கு டென்ஷன். என்ன டென்ஷன்? பழைய விஷயங்களை நோண்டி வன்மத்தினால சண்டை போடுவது, இதெல்லாம் நடக்கும். At the same time government contract கிடைக்கும், கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் கையில கிடைக்கும். நிறைய பேருக்கு மெடிசின் சீட்டு கிடைக்கும், நிறைய பேருக்கு கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினலிஸ்டா சீட்டு கிடைக்கும். அந்த மாதிரி படிப்பெல்லாம் எடுத்து படிக்கணும்னா தாராளமா படிக்கிற மாதிரி வரும். நிறைய பேருக்கு புரியாத விஷயங்கள்லாம் இப்போ புரியும். பெரிய சக்சஸ் ஏற்படும். வேலை இல்லாத ஆட்களுக்கு அருமையான வேலை கிடைக்கும். இருக்கிற வேலையில டிஸ்டர்பன்ஸ் ஆகி அடுத்த வேலைக்கு போற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் உங்க ஹெல்த் தான் நீங்க பாத்துக்கணும். சனி செவ்வாய் சூரியன் புதன் இந்த மாதிரி காம்பினேஷன்லாம் ஏற்படுவது நல்லது கிடையாது. இன் ஜென்ரலாவே மீனராசியில பிறந்தவங்களுக்கு இடமாற்றம் கண்டிப்பாக நடக்கும். அது நல்லதுன்னு நினச்சுக்கங்க. ஏன்னா இருக்கிற இடத்துல நீங்க இருக்கிற இடத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனை மொத்தம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பேசிக் மரியாதை கூட கிடைக்காது. அந்த அளவுக்கு மாற்றங்களை பொதுவாக கொடுக்கறது. இன்னும் செவ்வாய் எப்ப அங்கிருந்து நவுந்துட்டாரோ உங்களுக்கு ஹெல்த்ல பிரச்சனைகள் ஓரளவுக்கு கம்மியாகும். பட் இந்த மாதிரி வே வேற ஒரு ஆங்கிள் தான் ஹெல்த் பிரச்சனை வரும். சளி தொந்தரவுகளால பாதிப்பு, உடம்பு கேஸ் பயங்கரமா உருவாகுது, இது எல்லாம் தான் பிரச்சனை கொடுக்கும்.
ஸோ இப்போ டைம் பீரியட்ல நம்ம தான் கவனமாக இருக்கணும். அஷ்டமத்தில் செவ்வாய் உட்காரும்போது சில பேருக்கு கவர்மெண்ட்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை கிடைக்கும். மெயினாக ஆன்மீக துறைகளில் வேலை கிடைக்கும். ரெண்டாவது தீயணைப்பு துறைகளில் வேலை கிடைக்கும். எதிர்பாராத ஒரு வெற்றியினால நமக்கு ஒருத்தருக்கு வர வேண்டியது தாண்டி போய் நமக்கு வரும். பை லாஸ்ட் சான்ஸ் அப்படிங்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். மெயினாக வாழ்க்கை துணையோட ஹெல்த்ல ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். நரம்பு, ஸ்கின்னு, தலை இந்த மாதிரி பாகங்கள்ல பிரச்சனை வரலாம். ஸோ எந்தெந்த பிரச்சனைகள் ஏதேது விஷயங்கள்ல நடக்குதுங்கிறது நம்ம பிசிக்கலாக பார்த்தா தான் சொல்ல முடியும். பட் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இந்த டைம் பீரியடுங்கிறது இன்னொரு ஒரு மாசத்துக்கு கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் மீனா. இதுல பெரிய அதிர்ஷ்டமா சொல்லக்கூடியது சுக்கிரன் அவர் கிளம்பி Simmam த்துக்கு போயிட்டார். ஸோ எகெயின் நம்ம இவரு பண வேண்டிய வர வேண்டிய பணம்லாம் வந்திருக்கணும். மாத்திருக்காரகன் அம்மா சைட்ல வர வேண்டிய பணம் இதெல்லாம் வந்திருக்கும். பட் சேம் டைம் உங்களுடைய ஹெல்த்ல நீங்க கவனமா இருக்கணும். கோவத்தை கம்மி பண்ணுங்க, ஆக்ரோஷத்தை கம்மி பண்ணுங்க. தேவையில்லாம இன்டிமிடேட் ஆவாங்க. யாராவது ஏதாவது சொல்றாங்கன்னா உடனே குத்தி பேசுறாங்கன்னா உடனே டென்ஷன் ஆகி திரும்பி கத்திடக்கூடாது. அவங்க பேசுறதே அது உங்களை வந்து கோவப்படுத்துறது தான். இந்த இடத்துல எமோஷனை விட்டு கொடுத்துட்டீங்கன்னா நீங்க தோத்துருவீங்க. ஸோ மீனத்துல பிறந்தவங்க ஒன்னே ஒன்று தான், நடைபயணமாக பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சிம்பிள் சொல்யூஷன், எல்லாத்துக்குமான ஒரே தீர்வு அதுதான். பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர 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 அட்டே அப்படியே மாறிடும், தைரியமா இருக்கலாம். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது எண்பது, பொருளாதாரம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா பெருமாள், அனந்த நாராயணன் பெருமாள் ஏற்றத்தை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார். சூப்பரா இருக்கும். பனிரெண்டு ராசி நண்பர்களுக்கும் செப்டம்பர் மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வேச்சனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.